பேர் வந்து குப்புசாமி. நாங்கள் கடம்பூர்ச்சியில் வசிக்கிறோம். நிலம் வாங்கி 8 வருஷம் ஆகுதுங்க. இந்த வழியத்தில் தான் நாங்கள் பொருளெல்லாம் கொண்டு வந்தோம். கவர்மெண்ட்டு பசுமை வீடு தான் போட்டிருக்குறோங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எதுவும் தடங்கல் பண்ணல. இப்போ இடையில ஒரு 6 மாதத்தில் வந்து இது சொந்த நிலம் பட்டா நிலனால தடுத்துட்டு இந்த பக்கம் தடை இல்லை, நிலத்துக்காரர் பார்த்து வேறு பக்கம் பண்ணிக்கின்னு சொல்லியிருக்கிறாங்க. பஞ்சாயத்து ஊர் பொதுவில் பேசுங்க, அதுக்கும் ஒத்து வரல. அதனால் காவல்துறையில் இது பண்ணி இப்போ இது பண்ணோம். அப்புறம் அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நேற்று கல்லுக்கு அப்புறப்படுத்த போனப்போ அருவாள் எடுத்துகிட்டு வெட்ட வர்றது. அன்றாட தேவைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த அதனால் இப்போ கற்களை அப்புறப்படுத்தி வண்டி வாகனம் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரணுங்க. கரண்ட் வசதி இல்லை, ரோடு தண்ணி வசதி இப்போ ஏற்படுத்தி தரணும்னு கேட்டுக்கிறோங்க.
என் பேர் சுமதிங்க. நாங்கள் கடம்பூச்சில் வசிக்கிறோம். இந்த இடம் வாங்கி இப்போ 2.5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் தண்ணி வசதி, கரண்ட் வசதி எதுவுமே இல்லை. இப்போ இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருந்தால் திடீர்னு வந்து இதில் தடை உங்களுக்கு பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லி எங்களை பட்டா நிலத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனைக்கே நாங்கள் வந்தோம். எங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து தண்ணி வசதி, கரண்ட் வசதிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. என்ன பையன் காலேஜ் படிக்கிறாங்க, இது படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் சிரமமாக இருக்குது. செல்லு குறித்து சார்ஜர் போடனா கூட வீடு வீடாக போகிற மாதிரி இருக்குதுங்க. மாடு கன்று வெளியில் போகக்கூடாது, மாடு கன்றுலாம் எதுவும் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மாடு கண்ணெல்லாம் வச்சுட்டுங்க எப்படிங்க நாங்கள் பொழப்பத்தை நடத்துறது? நாங்களாம் ஒரு வேலை வெட்டி கூலிக்கு போனால் தான் எங்களுக்கு சீவனமே. அப்படி இருக்கிறப்ப இப்படியே நாங்கள் எத்தனை நாங்கள் போயிட்டு இருக்க முடியும்? நாங்கள் இடம் வாங்கி 2.5 வருஷம் ஆகுது. ஒரு நாள் பிரச்சனை பரவாயில்ல, நைட்டில் தூக்கம் இல்லைங்க. ஒரு கையெல்லாம் வீங்க கூட போச்சு. தூக்கமே இல்லாமல் எத்தனை நாங்கள் எப்படி வெடி வெடி உட்காந்துருக்க முடியும்? தண்ணி இல்லாமல் நாங்கள் வீடு வீடாக வீடு வீடாக சந்து சந்தா நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்ல. இதுக்கு ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை முடிச்சு விடுங்க. அதனால இப்போ நாங்கள் 4 பேர்த்த வச்சு பஞ்சாயத்து பேசணுங்க. முதல் 4 டைம் பேசணும். அப்போ வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கல. உண்டானது கொண்டாந்து காட்டுதுன்னு நாங்கள் காட்ட முடியாது, நாங்கள் போலீஸ்கிட்ட காட்டிக்கிறோம், நீங்கள் பார்க்குறவங்க பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே ஓடி போலீஸ் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து நேற்று வந்து ஒரு சார் பார்த்துட்டு நீங்கள் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க, பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அருவா எடுத்து நேற்று பேச்சு கல்லை தூக்கி போட்டுட்டு வேறு அருவா எடுத்து வராங்க, வெட்டுறதுக்கு வர்ற அப்படி ஒரு படம் வரைக்கும் பட்டிருந்தா யாருங்க பதில் சொல்கிறது? நாங்கள் எல்லாம் புள்ள ஊட்டி வச்சிருக்கிறோம். வீடு வந்து அம்மா கட்டின வீடு 2 வீடு இருக்குது. நாங்கள் பொது நாங்கள் சொந்தமாக கட்டின 2 இருக்குது. இது வரைக்கும் வந்து அவங்களும் எந்த ஸ்டெப்பும் எடுத்து எங்களுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்கல. எனக்கு சில சிமெண்ட் ரோடு போடணும், கரண்ட் வசதி, தண்ணி வசதி எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் இல்லை. தடை வசதி இல்லை, யாருமே இது வரைக்கும் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. பசுமை வீடு தாங்க, 2 வீடு பசுமை வீடு, 2 வீடு வந்து சொந்தமாக கட்டினதுங்க. இது வரைக்கும் வந்து யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுத்து செய்யலைங்க. இன்னும் நாங்களும் கூப்பிட்டாங்க, யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல.
என்ன சொன்னேன், இல்லை இல்லை தப்பு, நீ ஏன் தலையிடுற, அவ பார்த்துக்கிறியா பண்ணிக்கியா, நீ தலையிடாத அப்படின்னு சொன்னேன்னா இது இருக்கிற அதனால தான் வேலை பேசுகிறேன்னு அப்போ வந்து பேசுனாங்க. ஆ ஆ ஏடா உனக்கு ஒரு நம்பர் இல்லை அப்படின்னு கேட்பேன். இல்லை அப்புறம் மாமன் எங்கேன்னு மாமன்டா உனக்கு தர தம்பி அப்படின்னு.
முன்னாடி நுழைவேணி.
மாட்டை எடுத்து மாடு.
அது எங்கள் பட்டா நிலம்னா அவங்க விட மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ பேர் சொல்லி போட்டு அவங்க போட்டுக்கிறாங்க. அதனால் வந்து பஞ்சாயத்தில் போட்டு கொடுத்தாங்க.
தீர்த்துக்கலான்னு இருந்தாங்க. பஞ்சாயத்து அவங்க ஒத்து வரல. அதுக்கு மேலே வாங்க ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. டீ வைட்டாயா?
இல்லைம்மா.
ஆமாம், சாப்பிட்டாச்சா?
இல்லை, நான் எந்திரிச்சேன் சார், வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அப்புறம் கூப்பிட்டாங்கன்ட்டு வந்துட்டேன்.
ஆ சரி.
புதூரில் இருக்கிற கிளம்பி. யார் குட்டி பையன்.
அவனுக்கு சொல்லணும்.
8:30 மணி ஃபோன் பண்ணி இன்னும் வந்து.
என்ன
ஹலோ, ஆ அண்ணா, ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணிக்கிறேன். ஆ வாங்க.